அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. நம்ம சேனல் யூடிஓ ஸ்பேஸ் டிவி லதா வாழ்ந்து காட்டுவோம். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நாம் நிறைய வீடியோக்களை பதிவிட்டே வரோம். ஆடி மாதம் முதல் வாரம் நாகாத்தம்மன் திருக்கோயில் வேளச்சேரி மெயின் ரோடு மதுரா விஜயநகரில் நாம் மூன்று நாள் திருவிழாவை தொடர்ந்து பதிவிட்டே வந்துட்டுருக்கோம். முதல் நாள் பால்குட ஊர்வலம் அன்னைக்கு மதியானம் திரு we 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 Vinayagam ஐயா அவர்களால் ஒரு மாபெரும் அன்னதானம். அடுத்த நாள் கரக ஊர்வலம், மாலை வந்து ஒரு இன்னிசை நிகழ்ச்சி பெரும் மதிப்பிற்குரிய திரு ஜெயவீரன் ஐயா அவர்கள் தலைமையில் சிவஜோதி ருத்ரசேனா அமைப்பு அவங்க ஏற்படுத்தி கொடுத்தது. அடுத்த நாள் மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி அளவில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி. சாயங்காலம் வந்து பிரியாணி அந்த செஞ்சது அது பரிமாறினது எல்லாமே ரெண்டாயிரம் பேருக்கு மேலே. இரவு வந்து சுமதி ஆரணிலேருந்து ஆரணி சுமதி நாடக குழுவினருடைய ஒரு சிறப்பான ஒரு நாடகம். இது எல்லாமே வந்து ஆரணி சுமதி நாடக மன்றம் பெரும் மதிப்பிற்குரிய திரு சிவா ஐயா அவர்களுடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அவர் தான் உரிமையாளரும். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நம்ம யூடியூப்பில் நான் பதிவிட்டே வந்துட்டுருக்கேன். எல்லாருமே பார்த்து பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய கமெண்ட்ஸ் எழுதுறீங்க. One point four million views வந்து எனக்கு வந்து யூடியூப்லேருந்து வந்திருக்கு மெசேஜாக. ஸோ எனக்கு அப்டேட் வந்திருக்கு. பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் மேலே கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்குது. நிறைய புது அன்பு உறவுகள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்குறீங்க. ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் May five twenty twenty I started my YouTube journey. ரெண்டாயிரத்தி இருபதில் மே ஒன்றாம் தேதி ஆரம்பித்தேன். அஞ்சு வருஷமாக உழைப்பு மட்டும்தான், எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நான் ஆரம்பித்தது தான் யூடியூப்பு. ஒரு காரணம் என்னென்னா, நீ படித்தது வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. இல்லை, நான் படித்தது எல்லாருக்குமே உதவணும் அப்படின்றதுக்காக ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா கோயில் நிகழ்ச்சிகள் எல்லாமே எடுத்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு கமெண்ட்டு கூட எனக்கு வராது, ஒருத்தர் கூட கமெண்ட் எழுத மாட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷம் வாழ்க்கை இதே மாதிரி தான் ரொம்ப போராட்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு ஆறு மாதமாக நிறையா புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க, பழைய சப்ஸ்கிரைபர்ஸும் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. கமெண்ட் வந்து தினமும் ஒரு நாளைக்கு ஒரு இருபது கமெண்ட்டுக்கு மேலே எழுதுறீங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள் அன்பு உறவுகளே. இந்த அன்பு உறவுகள் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற இந்த பிணைப்பு ஒரு உறவுன்றது ஜென்ம ஜென்மமாக நல்ல ஒரு சகோதர சகோதரி உறவுகளோடு ஒரு தொடர ஒரு உறவு. நிச்சயமாக இந்த உறவுக்கு நான் மரியாதை கொடுப்பேன், முதல்ல அன்பை கொடுப்பேன். உங்கள் எல்லாருக்காகவும் மனசார நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும். நிறைய வீடியோஸ் நிச்சயமாக காய்கறிகள் பற்றி, ஃப்ரூட்ஸ் பற்றி நான் போடுவேன், சமையல் பற்றியும் நான் போடுவேன். ஆரோக்கியமாக இருங்க.